ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா கோவூர் என்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே ஒரு கடை, அந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸான கடை. அது எந்த கடைன்னு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். அது எந்த கடைன்னு இப்போ வர வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இது கோவூரில் தான் இருக்குது, சென்னை பக்கத்தில். பாருங்கள்,
இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவ. அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்?
இந்த கடை கோவூரில் இருக்குது. நாற்பது வருஷமாக இதே இடத்துல தான் இருக்குது. இது எனக்கு ரீசெண்டாக தெரிஞ்சுது, சந்தோஷமாக இருந்தது. இது ஏதோ சவுத் சைடில் இருக்கிற கடைன்னு நினச்சேன். ஆனால் நம்ம கோவூர் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்குது. இங்கே சுந்தரேஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள். இது அந்த இருக்க ஓனர்கிட்டே கேட்டேன், அவரும் அதான் சொன்னார், ஐம்பது வருஷமாக நாங்கள் இங்கே தான் சார் இருக்கிறோன்னு. நல்லாயிருக்கு.
வெறும் மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது. இதுல எப்படி ஏறியே போங்கண்ணே.
ஆக்சுவலாக இந்த கடை வந்து மளிகை கடை தான். ஆனால் உள்ள மளிகை சாமானே அந்த ஷூட்டிங் அப்போது உள்ளே தெரியும் நமக்கு. மளிகை சாமான் பாட்டிலாக அடுக்கி வச்சுருப்பாங்க. வெளியே மட்டும்தான் சைக்கிள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. வந்தீங்கன்னா பாருங்கள், அதே பெட்டர் மார்க்ஸே கடையே தான் இது. வாங்க,
அதுக்கு ஒரு பெட்டர் பாக்ஸ் லைட் வேணும்.
இந்த கடை பக்கத்தில் கோயிலும் இருக்குது, சிவன் கோயில். அதையும் பார்த்துட்டு போகலாம். பாய்.
பெட்ரோமேக்ஸ் லைட் கொடுக்கறது இல்ல. கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் கொடுக்கறது இல்ல.
ஆ.